அண்ணா,
நண்பா துரியோதனா,
நீங்கள் போருக்கு செல்வதற்கு தயாராகி விட்டீர்களா?
தயாராக விட்டேன்.
அப்படி என்றால் இந்தா வெற்றியோடு போய் வாருங்கள். அண்ணா,
அழாதே அழாதே நண்பா,
உங்களை போருக்கு அனுப்புவதற்கு என் மனம் இடம் கொடுக்கவில்லை அண்ணா.
நண்பா தெரிவித்து வேறூரோம் ஒரு குலம் இல்லா என்னை உங்கள் குலத்தோரில் ஒருவனாக்கி பாருரா பாருரம் போற்ற செய்தார் அன்றே உனக்கு. பாருரா பாருரம் போற்ற துதிமதா செய்தாய் அன்றே உனக்கு. உற்ற போரினில் என் உயிர் யார் கழிப்பேனே புவானே. நண்பா துரியோதனா, அன்று ஒரு நாள் வில்லரங்கத்திலே அர்ஜுனனை போல் வில்வித்தையிலே திறமை உள்ளவர் யாராக இருந்தாலும் எழுந்து தங்களுடைய திறமை காண்பிக்கலாம் என்று தெரிவித்தார்கள்.
அண்ணா, ஆமா
அப்போது உன்னுடைய மனமானது எப்படி சஞ்சலப்பட்டு கொண்டிருந்தது என்று அறிந்தேன். உடனே நான் அந்த அரங்கத்தில் எழுந்தேன். யார் எங்கே என்னுடைய வீண் திறமையை பார்த்து அதன் பிறகு அர்ஜுனனை போற்றுங்கள் என்று தெரிவித்தேன். தெரிவித்தேனே. கேட்டு கிருபாச்சாரியார் என்ன தெரிவித்தார் தெரியுமா? யார் நீ? உன்னுடைய குலம் என்ன? உன்னுடைய தாய் என்ன? தாயின் பெயர் என்ன? உன் தந்தையார் என்று கேட்டார். நானும் ரதையின் மகன், தேரோட்டியின் மகன் என்று தெரிவித்த உடனே பிறப்பால் ஈகுலத்தார் நீ பிறப்பால் ஈழத்தனாக பிறந்தாய் அல்லவா? ஆகையால் இதுவோ அரசாங்க வீட்டு பிள்ளை நடத்தக்கூடிய வில்லரங்கம், இதிலே உன்னை சேர்க்க முடியாது என்று எச்சரித்தார்.
ஆமாம் அண்ணா.
அந்த இடத்துல எழுந்தார் யாரு? கிழட்டு கிருபாச்சாரியார். உன் பிறப்பை பற்றி நான் அறிவேன். இது வந்து கல்விக்கு முதலிடம், ஜாதிக்கு முதலிடம் கிடையாது என்று தெரிவித்தார். அன்று என்ன தெரிவித்தார் தெரியுமா? யார் அங்கே நம்முடைய ஐம்பத்தி ஐந்து நாட்டிலே எந்த நாடு காலியாக இருக்கிறது என்று கேட்டார். அங்க தேசம் காலியாக இருக்கிறது என்று தெரிவித்தார்கள். உடனே அங்கு தேசத்தை முடிசூட்டி அந்த தேசத்திற்கு அரசனாக என்னை ஒரு பேரரசனாக ஆக்கினார். அன்றே உனக்கு என்று என்னுடைய உயிரை கொடுத்து விட்டேன். இன்று கூட தாம்பூலம் அந்த பஞ்ச பாண்டவர்களை உயிருடன் கொன்று வருகிறேன்.
அண்ணா, அண்ணா,
நண்பா,
நீர் போறீரா?
எப்படி எப்படி எப்படி
அண்ணா, நீர் போறீரா போறீரா போறீரா? போறீரா அண்ணா? அண்ணா, நீ போறீரா போறீரா போறீரா? போராட்டம் மாலை நெல்ல கொண்டு
ஒரே வானத்தால் அர்ஜுனனுடைய சிரத்தை கொண்டு வருகிறேன்.
போராட்டம் மாலை நெல்ல கொண்டு வாரா. நீங்கள் போருக்கு சென்று வெற்றியோடு வந்து என் முகத்தில் விழிப்பீர்களா அண்ணா?
வெற்றியோடு திரும்பி வருகிறேன் நண்பா, யாதொன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம்.
அல்லது ஒரு வேளை யுத்த களத்திலே மாறுதலாக நடந்து நீ வருவீரா?
கணக்கிலே நடந்து கவலைப்படாதே. வெற்றி யாரு?
பரமாத்திரா அண்ணா.